கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இவ்வேளையிலே இயேசப்பா பாதத்திலே விழுந்து அப்பா என்று கூப்பிடும்படியான ஒரு பெரிய பாக்கியத்தை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அவருடைய கிருபைக்கு, அவருடைய தயவுக்கு கொடான கொடி ஸ்தோத்திரம். நமக்கு இந்த நாளையும் கூட ஆயுசு நாட்களாய் கூட்டி கொடுத்த தேவனுக்கு நாம் நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருப்போம். தேவன் இம் கிருபையின் கரங்களினாலே நம்மளை ஏந்தி பரிசுத்தப்படுத்தி பாதுகாத்து ரட்சித்த தேவனுக்கு நாம் என்ன செலுத்துவோம்? நன்றி பலி செலுத்தி அவரை சந்தோஷப்படுத்துவோம். தாழ்மையாயிருந்து மற்றவர்களிடத்திலே அன்பை வெளிப்படுத்தி நாம் அவருக்கு சாட்சியாக நிலைத்திருப்போம். இதுதான் கர்த்தர் நம்மிடத்தில் விரும்புகிறதான செயல்பாடுகள். அவரை துதிக்க வேண்டும், அவரை ஸ்தோத்திரிக்க வேண்டும், அவருடைய நாமத்துக்கு மகிமையாக வாழ நாம் அனுதினமும் அவருடைய பாதத்திலே அமர அமர வேண்டும். நமக்காக கர்த்தர் என்ன வார்த்தை நாளிலே கொடுத்திருக்கிறார்? இந்த மாதம் பத்தாம் மாதத்திலே இருபத்தி ரெண்டாவது நாளை கூட காண அவருடைய கண்களிலே நமக்கு கிருபை கிடைத்தது, தயவு கிடைத்தது. நன்றியோடு கூட ஸ்தோத்திரிப்போம். கர்த்தர் நம்மோடு பேசுகிற வார்த்தை, கர்த்தர் பேசுகிற வார்த்தைக்கு நாம் என்ன பதில் சொல்லுவோம் என்று தியானித்து வருவோம். வசனத்தை வாசிப்போமா? Isaiah ஐம்பத்தி நாலாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம். எவர்கள் உனக்கு விரோதமாய் கூடுகிறார்களோ அவர்கள் உன் பட்சத்தில் வருவார்கள் என்று எழுதப்பட்டுள்ளது. உலகத்திலே பார்க்கையிலே நம்முடன் பிறந்தவர்கள் நமக்கு விரோதமாய் எழும்பலாம், தாய் தகப்பன் நமக்கு விரோதமாய் எழும்பலாம், உற்றார் உறவினர்கள் நமக்கு விரோதமாய் எழும்பலாம், நாம் பெற்ற பிள்ளைகளே நமக்கு விரோதமாய் எழும்பலாம், கணவனுக்கு விரோதமாய் மனைவியும் மனைவிக்கு விரோதமாய் கணவனும் எழும்பலாம். எதை குறித்தும் கவலைப்படாதீர்கள். கர்த்தர் நம் பட்சத்தில் இருக்கிறார். கர்த்தர் சொன்ன வார்த்தை என்னவென்றால், யார் உங்களுக்கு விரோதமாய் எழும்பினாலும் அவர்கள் உங்கள் நிழலிலே வந்து அடைக்கலம் அடைக்கலமாய் இருந்து வாழ்வார்கள் என்று சொல்லப்பட்டது. அப்படியென்றால் நம்மை கர்த்தர் மேன்மையாக தானே வைக்க முடியும். அவருடைய நாமத்தினாலே நம்முடைய தேவைகள் ஆசீர்வதிக்கப்பட்ட தேவைகளாய் இருக்கும் பொழுது, நம் எல்லையை கர்த்தர் வேலியடைத்து பாதுகாக்கும் பொழுது, நம்மை விரோதிக்கிறவர்களுக்கு நாம் நன்மை செய்கிறவர்களாக நம் பட்சத்திலே, அதாவது நம் ஆதரவிலே அவர்கள் வருவார்கள் என்று வெளிப்படுகிறதல்லவா? ஆமாம், எல்லா விதமான ஆசீர்வாதத்தையும் எல்லா விதமான செல்வாக்கையும் சுகத்தையும் பலத்தையும் ஆரோக்கியத்தையும் கர்த்தர் உங்களுக்கு கொடுத்து விரோதமாய் எழும்புகிறவர்களுக்கு முன்பாக உங்களை மேன்மைப்படுத்தி மகிமைப்படுத்தி அவர் உங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிக்க வல்லவராயிருக்கிறார். இப்பேற்பட்டவரை நாம் பற்றி கொள்வோம். இதுவரையில் இயேசு கிறிஸ்துவை நாம் வணங்கவில்லையே, நாம் அவரை துதிக்கவில்லையே, எப்படி நமக்கு உதவி செய்வார் என்று நினைக்கின்றீர்களா? நீ அவரை மறந்தாலும் அவர் உங்களை மறப்பதில்லை. நீங்கள் சுவாசிக்கிற சுவாசம் இயேசு என்ற பெயரோடு தான் நாம் சுவாசிக்கிறோம். அவர் மறவாமல் நம்மை காத்து வருகிறார். நமக்கு ஜீவனை கொடுத்து நம்மளை ஆசீர்வதிக்கிறார் என்று எப்பொழுதும் நீங்கள் மறவாமல் அவருக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக நிலைத்திருப்போம். உங்கள் தேவைகள் அனைத்தையும் அவர் பூர்த்தி செய்ய வல்லவராய் இருக்கிறார் என்ற விசுவாசத்தின் நம்பிக்கையோடு நாம் இந்த நாளை கடந்து வருவோம். இந்த நாளுக்கேற்ற நிம்மதியும் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கர்த்தர் உங்களுக்கு கொடுத்து உங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து ரட்சிப்பாராக. ஆமேன். கிறிஸ்துவுக்கே மகிமை உண்டாகட்டும்.